ஆகஸ்ட் மாதம் வரப்போது ரொம்பவே உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை இறுதியிலிருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். பயங்கரமான மழையெல்லாம் வரப்போகுதுங்க. ஆரம்பத்துல லேசான மழை, மிதமான மழையா தான் ஆரம்பிக்கும். அப்படியே போக போக இது ஒரு மிக கனமழையாக மாறும் அப்படிங்கிற தகவல்லாம் முன்னாடியிலிருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நீங்க முன்பதாக சொல்லப்பட்ட வானிலை அறிக்கையில போய் நீங்க கேட்கலாம். மழை தீவிரம் பத்தி நம்ம பல நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போலவே கனமழை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமாக இருக்குங்க. அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவா அப்படின்னா கிட்டத்தட்ட அது போல மழை தான் நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னமும் நமக்கு மழை முடியல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் மாதங்கள்ல போக போக மழை தீவிரம் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்குமே தவிர குறைய வாய்ப்பு கிடையாது. இப்ப வந்து நமக்கு தமிழ்நாட்டுல கன முதல் மிக கனமழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே குறைஞ்சி அப்படியே லேசான மழை, மிதமான மழை, வானம் மேகமூட்டமாக மாறுமானா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது அப்படியே ஒரு மிக கனமழையாக மாறும். பிறகு அதி கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. நீங்க 10 நாட்களுக்கு ஒரு முறை, 5 நாட்களுக்கு ஒரு முறை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா மழையில மாட்டிப்பீங்க. அதனால தினந்தோறும் நீங்க வானிலை அறிக்கை கேட்கும் போதுதான் வரக்கூடிய ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும். தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய 5 முதல் 7 நாட்களுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நவம்பர் மாதத்துல எப்படி ஒரு மழையை நம்ம பார்ப்போமோ, வடகிழக்கு பருவமழையில எது போல ஒரு மழை பொழிவு இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு மழை தான் தமிழ்நாட்டுல பதிவாக போகுது. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ கரையை கடந்தா எந்த அளவிற்கு அதிக மழை கொடுக்குமோ அதே போலதான் இப்பயும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து எந்த ஒரு தாழ்வு பகுதியோ இல்ல தாழ்வு மண்டலமோ கரை கடக்க வாய்ப்பு இல்லை. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். கர்நாடக பகுதிகளில், கேரளா பகுதிகளில் பெய்த அதே மழை நமக்கு தமிழ்நாட்டிலையும் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் கடந்த மாதங்கள்ல இருந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். எந்தெந்த தேதிகளில் மழை வரும் முதற்கொண்டு நம்ம பார்த்திருந்தோம். இந்த ஆகஸ்ட் 2வது வாரத்துல மிக கனமழை தொடங்கும். அடுத்து 3வது வாரத்துல இன்னும் நமக்கு தீவிரமான மழை எல்லாமே உண்டு. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கூடுதல் மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிற தகவலை ரொம்ப நாளா நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே போல இந்த மழையினுடைய தொடக்கத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஆரம்பம் தான். இப்போ நமக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பரவாயில்ல நல்ல ஒரு வெயிலுக்கு அப்புறம் அருமையான ஒரு மழை பதிவாயிருக்கு, இதுக்கப்புறம் மறுபடியும் வெயில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு. இதற்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை நிச்சயமாக இருக்கு. முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 மாவட்டங்களும் மிக தீவிரமான மழை பொழிவு, ஒரு மிக கனமழைக்குள்ள போறோம். அதுல ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. அதுக்கப்புறம் குன்றத்தூர், பல்லாவரம் போன்ற பகுதிகள், அதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம், மேல்மருவத்தூர் இது போன்ற பல இடங்களிலும் கனமுதல் மிக கனமழை வந்து கொட்டி தீர்த்துரும். அதே சமயங்கள்ல சென்னை மற்றும் திருவள்ளூர்லயும் மழை அப்படியே சாதாரணமா விட போறது கிடையாது. இங்கேயும் பலத்த மழை எச்சரிக்கை. கும்மிடிப்பூண்டி போன்ற பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களுமே நகர பகுதிகள் முதற்கொண்டு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதைத் தொடர்ந்து வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளுமே மழையினால பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்க போகுது. ஒரு வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா இப்போ நமக்கு பருவமழை தொடங்கியுடன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், புயல் சின்னங்கள் இருக்கும், தாழ்வு பகுதிகள் கரையை கடக்கும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை கரையை கடக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் வரும்பொழுது நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் கடுமையான வெள்ள நீர் சூழ்ந்து நமக்கு வந்து காணப்படும். அதுல எப்போ அப்படின்னா வடகிழக்கு பருவமழையில தான் பொதுவாக நடக்கும். ஆனா இந்த பருவமழை இந்த வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரமானது மிகவும் அதிகரித்திருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மாவட்டம் முழுவதுமாகவே கனமுதல் மிக கனமழை என்பது நிச்சயமாக தீவிரமடையும். இந்த அதி கனமழையெல்லாம் வருமாங்க? கண்டிப்பா உண்டு. அதி கனமழை நிச்சயமா இருக்கு. அதுல வந்து ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருவண்ணாமலை மாவட்டங்கள், இந்த செங்கம் பகுதிகள், செஞ்சி, செங்கம், அதுக்கப்புறம் மேல்மலையனூர், கீழ்பெண்ணாத்தூர் பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டம் நகர பகுதிகள், அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலையினுடைய மேற்கு பகுதிகள், குறிப்பாக சாத்தனூர் அணை போன்ற பகுதிகள், அப்புறம் திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதி போலூர், இது போன்ற இடங்கள் எல்லாமே நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் புரட்டி போட போகுது. ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஊர் பேரை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த அளவிற்கு நமக்கு மழை தீவிரம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு ஊர் பேராக திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கலவாய், செம்மேடு போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி போன்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழையும் மிக தீவிரமாக இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில விட்டு விட்டு கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கு கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும். கொஞ்சம் உஷாரா இருங்க. காலை மற்றும் பகல் நேரங்களில் நிறைய மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமும் எதுவும் மழை வராதது போலதான் தெரியும். அதுக்குண்டான அறிகுறியே இருக்காது. இருந்தாலும் அந்த இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் சற்றென்று நிறைய மேகக்கூட்டங்கள் கூடி அதிகப்படியான மழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மாலை நேரங்களிலிருந்தே கொஞ்சம் உஷாராகவே இருங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் இரவு நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். கனமழை எச்சரிக்கை வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை. இப்போ சொன்ன இந்த மாவட்டம் முழுவதுமே எச்சரிக்கையா இருங்க. கனமழை புரட்டி போட போகுது. கடந்த ஜூலை மாதங்கள்ல உங்களுக்கு சரியாக மழை இல்லை, வறட்சியா இருக்கு. ஏதோ நமக்கு மேட்டூர்ல இருந்து வரக்கூடிய நீரினால தான் நம்ம வந்து இப்ப அதிகமான இப்ப விவசாயிகள் வந்து பயன்பெறுகிறதா வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனா மழையை வந்து நம்ம ஒப்பிடும்போது ஒரு லேசான மழை, மிதமான மழை தான் அதிகபட்சம் இருந்துச்சு. கனமழை எதுவும் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கனமழை உறுதியாகியிருக்கு டெல்டா மாவட்டங்கள். அதுல புதுக்கோட்டை, திருச்சியில அதிகப்படியான மழை கிடைக்கும். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமாகவே எல்லா இடங்களுமே நம்ம சொல்லலாம். அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தாத்தையங்கார்பேட்டை, மணப்பாறை மற்றும் திருச்சி நகர பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மிக தீவிரமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவு காத்துட்டு இருக்கு. இத்தனை நாட்கள் நமக்கு தென் மாவட்டத்தில் மழை இல்லாம மிதமான மழை மட்டுமே நமக்கு பதிவாகி இருந்தாலும், இப்ப அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு மிக தீவிரமான மழையானது மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை தொடரும். விட்டு விட்டு மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் கனமழையும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மலைப்பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை சற்று தீவிரமாக வாய்ப்பு. மற்ற இடங்களில் மிதமான மழை தொடரும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டமான 5 மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை உண்டு. கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழையானது இருக்கும். இன்னமும் எங்களுக்கு சரியா மழை வரலங்க அப்படின்னு சொல்ற மாவட்டங்கள்லாம் இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சிக்க போகுது. எங்கெங்கெல்லாம் இப்ப மழை வரல, எங்களுக்கு சுத்தமா மழையே இல்லைங்க, ஒரே வெயில் தாங்க இருந்துச்சு, நிறைய மாவட்டங்கள்ல மழை வந்துச்சுன்னு சொல்றாங்க, ஆனா எங்க ஊர்ல ஒன்றும் பெருசா மழை காணுமே அப்படின்னு சொல்ற மாவட்டம்லாம் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள்ல சரியான மழை, மிக கனமழை எங்க ஊர்ல வந்துகிட்டு இருக்குன்னு கமெண்ட்ல நீங்களே போட போறீங்க. அந்த அளவிற்கு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கடந்த சில நாட்களாக இப்படிதான் நீங்க சொல்றீங்க, மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல நோ ரெயின் நோ ரெயின்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நிறைய மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகி இருக்கு அப்படிங்கிற தகவலையும் தெரியப்படுத்திருக்கீங்க. பெய்யாத பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை உறுதி. ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க. போக போக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். மழை குறைய வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு வந்து இடைப்பட்ட நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைக்கு மழை குறையாது. 5 முதல் 7 நாட்களுக்கு மிக தீவிரமான மழையானது நிச்சயம் பதிவாகும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.